கடவுளுடைய கிருபை எல்லா நன்மையும் அனுபவிச்சுட்டு அவங்கள என்ன பண்றது? குறை சொல்றது, குற்றப்படுத்துறது. கர்த்தர் ஒருத்தர் பார்த்துங்கிறாருல, கர்த்தர் விட்டுருவாரா? தேவ பிள்ளைகளே, நல்லவர்களிடத்தில் நன்மைகளை பெற்று அனுபவித்து விட்டு குற்றத்தை கண்டுபிடித்தவர்களை குறை சொல்வாயனாய் வேதம் சொல்லுகிறது, குடல் நோயினால் சபிக்கப்பட்டு போவார். வயிற்று வலியால தேவன் உன்னை வாதிப்பார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளே, ஒருவேளை எந்த டாக்டர் பார்த்தாலும் அந்த வயிற்று வலி விடலையா? வயிற்று வலியால போராடி கொண்டிருக்கிறியா? தேவ பிள்ளைகளே, வேதம் உன்னை தேடி வருகிறது.